தாண்டி வந்து முகப்புண்கள் ஏற்படுத்துறதுக்கும் காரணம் அமைறதோட சில பேருக்கு வந்து கூடுதலான முடி வளர்ச்சிகளை வந்து ஏற்படுத்துவோம். தேவையில்லாத முடி வளர்ச்சி. சில பேர் இப்படி பூசுனாங்கன்னு சொன்னா முகத்துல கை கால்ல எல்லாம் என்ன சொல்லி வந்து முடி கூடுதலான முடி வளர்ச்சி வந்து ஏற்படுறதுக்கு, தேவையற்ற முடி வளர்றதுக்கு வந்து இது காரணம் அமையும்னு சொல்றாங்க. இப்ப நாம இந்த கிரீம் தான் போட்டு இப்ப வெள்ளையாகணும் பொலிவோட இருக்கணும்னு அவசியம் இல்லை. இப்ப நம்மளோட உடம்புக்கு தேவையான விட்டமின் இ நிறைந்த உணவுகள், நாகம் என்று சொன்னா அது ஒரு வகையான ஒரு சத்து தான். அது ஒரு நாகம் என்று சொல்ற அந்த அது நிறைந்த உணவுகள், அது என்னத்துல கூடுதலா இருக்கும் அந்த உணவுகளை நம்ம உட்கொள்றது மூலமா நம்மளோட உடல் பொலிவையும் என்ன நிறத்தையும் மெருகூட்டலாம். இப்ப நிறத்தை மெருகூட்டணும் அவசியம் இல்லை, உடல் பொலிவு ஏன்னா ஆரோக்கியமான சருமம் அதுவெல்லாம் நம்ம பெறலாம். அது என்னென்னத்துல காணப்படுதுன்னா கூடுதலான அளவு காய்கறியில, புடலங்காய், பீர்க்கங்காயில எல்லாம் இந்த நாகம் வந்து கூடுதலா காணப்படுது. அதெல்லாம் நார்மலா நம்ம வாங்கக்கூடிய மரக்கறிகள் தானே, என்ன அப்படி வாங்கலாம். இதை தாண்டி கிவி பழம் என்று கேள்விப்பட்டிருப்பீங்க, அந்த பழத்திலையும் கூடுதலாக காணப்படுதுன்னு சொல்றாங்க. இதை தாண்டி எல்லா வகையான தானியங்கள் நம்ம கூடுதலா சொல்றாங்க. பிரவுன் ரைஸ் என்ன சிவப்பரிசி, அதுல வந்து கூடுதலா இந்த நாகமும் விட்டமினையும் கூடுதலா காணப்படுதுன்னு சொல்றாங்க. இதை தாண்டி நிறைய எல்லா வகையான மரக்கறிகளும் நாம சாப்பிடலாம். இல வகைகள் நமக்கு ஈஸியா கிடைக்கக்கூடிய ஒரு விஷயம் என்ன, அந்த அளவு விலையா இருக்க வேண்டிய விஷயம் இல்லை. இலக்கறிகள் மரக்கறி தான் நமக்கு விளைந்தாலும் இந்த முருங்கை இல்லை அதெல்லாம் சமைக்கிறதுல ஒரு பெரிய விஷயம் இல்லை. அதுல எல்லாம் எல்லா விதமான சத்துக்களும் இருக்கு நிறைந்த, அது சாப்பிடலாம். அதை தாண்டி பூசணி பருப்புன்னு சொல்லுவாங்க, பூசணி விதைகள், சரியா, சூரியகாந்தி விதைகள், இதுல எல்லாம் விட்டமின் இ எல்லாம் கடும் கூடியா இருக்கு. இதை தாண்டி நம்ம தண்ணி குடிக்கிற அளவு, இப்ப நாம வந்து நிறைய தண்ணி குடிக்கக்குள்ள வந்து நம்மளோட சருமம் வந்து நல்ல பொலிவோடு இருக்கும். என்னன்னு சொன்னா நம்மளோட உடம்புல இருக்கிற அழுக்கெல்லாம் வந்து நீக்கப்படும், சரியா. உடல் வந்து அந்த நீரிழப்பு, டீஹைட்ரேஷன் ஆகுறது, நீரிழக்கப்படுறதுல இருந்து தவிர்த்து அந்த உடல் சருமம் வந்து வறட்சி அடையாம வந்து இந்த தண்ணி குடிக்கிறது வந்து பாதுகாக்கும். இன்னொரு விஷயம் வந்து இந்த உடல் அழகுன்றது வந்து நிறத்துல மட்டும்தானா சம்பந்தப்பட்டிருக்குன்னு கேட்டா இல்ல. நிறத்துல மட்டும்தானா உடல் அழகு சம்பந்தப்பட்டிருக்கு, இப்ப வெள்ளையானா தான் அழகு இல்ல. இப்ப ஒவ்வொரு ஆளுக்கும் ஒவ்வொரு அழகு இருக்கு. என்ன, சில பேர் வந்து நடக்கிறது ஒரு அழகா இருக்கு, சில பேர் பேசுறது ஒரு அழகா இருக்கு. ஏன்னா இப்ப நாம ஒரு பிழை செஞ்சிட்டோம்னா அந்த பிழை நாங்க தான் செஞ்சிட்டோம்னு சொல்லி மன்னிப்பு கேட்கறது ஒரு வகையான ஒரு அழகு, ஒரு ஆளுக்கு உதவி செய்யற ஒரு பண்பு ஒரு அழகு. ஏன்னா அப்ப அந்த இளம் தலைமுறை இருக்கும், உங்களுக்கு மட்டும் இல்ல, என்ன உங்களோட சகோதரிகள் உங்களோட பிள்ளைகள் இப்படி இளம் தலைமுறையினர் இருப்பாங்க, அவங்களுக்கும் இந்த கருத்தை சொல்லணும். ஏன்னா பிள்ளையான ஒரு கருத்து வருது என்னன்னு சொல்லி இந்த உடல் அழகுன்றதும் இந்த அழகுன்றாலே வந்து நிறம் தான் என்ற ஒரு பிழையான கருத்து வார்த்தால இப்படி அந்த கிரீம்கள் இப்படியான அந்த பிழையான விஷயங்களுக்குள்ள பிள்ளைகள் போக பாக்குதுகள், அந்த கிரீம் போடுறது அப்படி மேக்கப் பண்றதெல்லாம் அப்படியான ஒரு கருத்துலதான் போக பாக்குது. அதெல்லாம் உண்மையான அழகு இல்லை. அவங்கள்ட்ட இருக்கிற திறமைகளும் அழகுதான். என்ன சொல்றீங்க? ஒரு பிள்ளை வந்து ஒரு நல்ல ஒரு பேச்சு திறமையோ இல்லாட்டி பாடுற திறமையோ இல்லாட்டி டான்ஸ் ஆடுற திறமையோ ஏதோ ஒரு திறமை இருந்தா அதுவும் ஒரு அழகுதான். நம்மட